அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வணக்கம். கவிஞர் கா காயத்ரியின் இருட்டின் காதலி நூல் வெளியீட்டு விழாவிற்கு இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய எழுத்துலக ஆளுமைகள் பலரும் இங்கே இருக்கிறார்கள். கரண் கார்கி அவர்களை இதுதான் முதன்முறையாக நான் சந்திக்கிறேன். சக்தி அவர்களையும் உமா சக்தி அவர்களையும் முதன்முறையாக சந்திக்கிறேன். அனைவரையும் சந்திக்கும் பொழுது ஒரு அற்புதமான இலக்கிய மாலை அமைந்திருப்பதாக உணர்கிறேன். என்னுடைய இனிய செல்லம்மா பயணங்களுக்காகவும் கவிதைகளுக்காகவும் மட்டுமல்ல, ஒரு தோழியாக எனக்கு நெருக்கமான மனதிற்கு ஒரு ஒரு முன்மாதிரி என்று சொல்லலாம். நாம் பயணங்களை எப்படி மேற்கொள்ள வேண்டும், கவிதைகளை எப்படி எழுத வேண்டும், ஒரு பெண் எப்படி சுயமாக இருக்க வேண்டும் என அனைத்திற்குமே நான் ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஆளுமை. சாகித்ய அகாடமி யுவ புரஸ்கார் விருதினை பெற்ற என்னுடைய அன்புக்குரிய செல்லம்மா மனுஷி அவர்களுடைய உரையை கேட்பதற்காகத்தான் இங்கே வந்தேன் என்பதை நான் பெருமையோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் முதற்கண் நான் ஒரு விடயத்தை இங்கே ஆழமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். கவிஞர் உமாசக்தி அவர்கள் தன்னுடைய உரையில் குறிப்பிட்டது போல, ஒரு பெண்ணை சிறுமியாக அவள் உணரும் பொழுது அவள் இயல்பாக இருக்கிறாள். சிறுமியாக இருக்கும் பொழுது இறுதி வரைக்கும் அவள் அந்த சிறுமி உணர்வு இருக்கும் பொழுது உலகை ரசிக்கிறாள், அன்பை யாசிக்கிறாள், கவிதையோடு பயணிக்கிறாள். எனவே அவள் அந்த சிறுமி உணர்வு அவளோடு இருக்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு உணர்வாக இருக்கிறது, ரசனைக்குரிய விடயமாக அது இருக்கிறது. அவளை இன்னும் ஒரு பூ போலவே, அந்த பூ என்றால் அது மொட்டு மொட்டாக இருந்து மலர்ந்து உதிர வேண்டும். ஆனால் அந்த சிறுமி என்ற உணர்வு இருக்கும் பொழுது அவள் மலராகவே இருக்கிறாள், உதிராமல் இருப்பாள். காலம் கடந்தும் எப்படி அவர்களுடைய கவிதை இருக்கிறதோ, அவர்களுடைய படைப்பு இருக்கிறதோ, அதே போல சிறுமி என்ற உணர்வு அத்தகைய ஆழ ஒரு ஆழமிக்கது. கவிஞர் உமாசக்தி அவர்கள் குறிப்பிட்ட போது எனக்கு அந்த நீட்சி கிடைத்தது. அதே தான் தோழி மனுஷி அவர்களும் தன்னுடைய உரையில் குறிப்பிட்டார். ஆனால் இதில் மற்றொரு பார்வை இருக்கிறது. அந்த சிறுமி என்ற உணர்வை எடுத்துக்கொள்வது என்பது அந்த பெண்ணுடைய தேர்வாக இருக்க வேண்டும். அவள் தான் விரும்பி தன்னை சிறுமியாக இன்னும் இந்த உலகத்தை ரசிக்கக்கூடிய ஒரு பதின்ம வயது பெண்ணாக அவள் உணர வேண்டும். மற்றவர்கள் அவளுடைய படைப்பின் தரங்களை மதிப்பீடு செய்யும் பொழுதோ அல்லது அவளுக்குரிய அடையாளத்தை ஆண்களுக்கு நிகராக இந்த உலகில் வைக்கும் பொழுதோ இதே சிறுமி என்ற பார்வையை வைத்து விடக்கூடாது என்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோளை பெண் கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எப்பொழுதும் நாங்கள் பல மேடைகளில் குறிப்பிடுவது உண்டு. இந்த மேடையிலும் அதை நிச்சயமாக பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோள் என்று சொல்லலாம். ஒரு தாழ்மையான வேண்டுகோளோடு என்னுடைய கவிதை பார்வையை நான் கொண்டு வருகிறேன். முதற்கண் இந்த கவிதை தொகுப்பில் இருட்டின் காதலி என்ற இந்த தலைப்பு எனக்கு மிகவும் கவர்ந்ததாக இருந்தது. இருட்டு கவிஞர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் கலைஞர்களுக்கும் நிச்சயமாக நெருக்கமான ஒரு விடயம்தான் இல்லையா? நாம் சொல்வோம், ஒளி என்பது வெளிச்சம், வெண்மை. ஆனால் இருள் என்பது அறியாமை, அதில் ஒன்றுமில்லை, இருட்டு. இருட்டு என்றால் அச்சம், இருட்டு என்றால் அறியாமை என்று சொல்வோம். ஆனால் அது இருட்டிற்குள் எல்லாமே இருக்கிறது என்று தெரியும். நாம் எல்லோருமே இந்த உலகில் இன்று காலடி வைத்திருப்பது இருட்டின் நிகழ்வு காரணமாகத்தான் இல்லையா? அந்த இருட்டின் காதலின் அன்பின் அடையாளமாகத்தான் உலகில் எல்லோரும் உயிரோடு நடமாடிக்கொண்டிருக்கிறோம். வண்ணங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் எல்லா ஒளியையும் கலந்து ஒரு ஒளியை நாம் உருவாக்குவோம் உருவாக்குவோமானால் அந்த ஒளி இருள் என்கிறது. ஓவிய கலை குறி குறிப்பிடுவது என்னவென்றால், நீங்கள் எல்லா நிறத்தையும் எடுத்து கலக்கும் பொழுதுதான் அங்கே இருண்மை கிடைக்கிறது. எனவே இருட்டு கருப்பு என்ற ஒரு நிறத்தில் எல்லாமே இருக்கிறது. அதில் தான் காதல் இருக்கிறது, அதில் தான் தேடல் இருக்கிறது. இருள் இருக்கும் பொழுதுதானே நாம் தேடுவோம், தொலைத்ததைத்தானே நாம் தேடுவோம். தேடல் இல்லை என்றால் இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கிறது? எனவே அந்த தேடலுக்குரிய ஒரு பொருளாக இந்த தலைப்பு இருட்டின் காதலி என்று வைத்தது மிகவும் ஈர்ப்பிற்கு ஒரு உரிய ஒரு விடயமாக இருந்தது. எனவேதான் நேற்று தோழி மனுஷி அவர்களோடு ஒரு தேநீர் அருந்த வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன். அப்போது இந்த விழாவின் நாயகி காயத்ரி அவர்களை நான் சந்தித்தேன். ஆஹ் பல வருடங்கள் பழகியது போன்ற ஒரு நேசம், ஒரு எளிமை. கவிஞர் என்ற அடைமொழி வைத்திருக்கிறாரே தவிர, இலங்கைக்கு வாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய தேநீர் காடுகளை சுற்றி பார்க்கலாம் என்று முதல் சந்திப்பிலேயே மனதிற்கு அத்தனை நெருக்கமான ஒரு கவிஞரின் எழுத்து என்றால் நிச்சயமாக அன்பின் மிகுதியாகத்தான் அது இருக்க முடியும். அது உண்மையின் குரலாகத்தான் இருக்க முடியும். ஆமாம், இங்கே அமர்ந்து கவிதை நூலை அப்படியே புரட்டி கொண்டிருக்கும் பொழுது அந்த தேநீர் பக்கத்தை நான் மடித்து வைத்தேன். பார்த்தால் தோழி மனுஷி அவர்கள் அந்த தேநீர் கவிதையை படித்து விட்டார். அதற்கு பிறகு என்ன செய்தேன் என்றால், தோள் சாய வேண்டும் என்ற கவிதையை மடித்து வைத்தேன். அதையும் அவரே கூறிவிட்டார். என்ன செய்வது? கருத்தொற்றுமை, ரசனை ஒற்றுமை, பார்வை ஒற்றுமை சில நேரங்களில் ஏற்படுவது உண்டு. மனதிற்கு பிடித்த விடயங்கள் ஒன்று சேரும் பொழுது மனது அங்கே நெருக்கமாகிறது. அப்படி நெருக்கமான கவிதையை இங்கே படிப்பதற்கான வாய்ப்பை நல்கியதற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி ரூமி அவர்களின் ஒரு பிரபலமான சொல்லாடலை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். If everything around seems dark, if everything around seems dark, look again, you may be the light. ஒரு புகழ்பெற்ற அனைவரும் அறிந்த வாசகம். சுற்றியும் இருள் என்றால் நாம் ஒளியாக இருக்கலாம். சுற்றிலும் இருள் என்று நாம் பயப்பட தேவையில்லை, தயங்க தேவையில்லை. அப்படியான ஒரு இருண்மையான மனதின் தேடல்களை கவிதையாக இந்த உலகிற்கு தன்னுடைய ஒரு மென்மையான குரலாக அன்பை நாடுங்கள் என்று கூறுவதற்காக இந்த கவிதை தொகுப்பை அவர் கொடுத்திருக்கிறார் என்று எனக்கு புரிகிறது. மேலும் சுற்றியும் இருள் இருக்கும் பொழுது அந்த மின்மினியின் ஒளி எப்படி நம்ம எல்லாம் ஈர்க்கிறது இல்லையா? அது போலத்தான் இருட்டின் காதலியாக இருக்கக்கூடிய அவள் மின்மினியாக இருக்கிறாள் என்று எனக்கு தோன்றியது. மின்மினியின் ஒளியானது செயற்கையானது அல்ல, அது இயற்கையானது, தாமாக அமைந்தது. மின்மினிக்கு யார் ஒளி கொடுத்தது? நியான் விளக்குகளா? அறிவியலா? இல்லை இல்லை, இயற்கை கொடுத்த ஒளி என்றால் அது அணையவே அணையாது. அந்த மின்மினியின் ஒளி எப்படி ஒரு இயற்கையின் ஒளி போல தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குமோ, அதுபோல அவரின் கவிதைகளும் மொழியும் அன்பின் தேடலும் தொடர்ந்து ஒரு மின்மினியின் பயணத்தை போல சில காலம் என்றாலும் பல காலம் என்றாலும் அந்த மின்மினியை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருப்போம். அது அப்படியே பறந்து நம்மை கடந்து சென்றாலும் அந்த ஒளியின் காட்சி காலம் முழுவதும் இருக்கும் இல்லையா? அது போன்ற ஒரு இயற்கையான ஒளியை இந்த கவிதை தொகுப்பில் நான் கண்டேன் என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஓஷோ அவர்கள் என்ன கூறுகிறார் என்றால், முதற்கண் இருளின் ஒளியை நீங்கள் தியானமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். இது ஒரு மர்மமான விடயம் என்று நீங்கள் சொன்னாலும் அது குறித்து சிந்திக்க வேண்டும் என்று ஓஷோ அவர்கள் குறிப்பிடுகிறார். மேலும் இருள் என்பதில் எல்லாம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒளி இல்லாதது என்பது இருள் அல்ல, ஒளி இல்லாதது என்பது இருள் அல்ல. நீங்கள் அதை கண்டுபிடிக்கவே முடியாது, எனவே அவ்வாறு கூறுகிறீர்கள். இருளுக்குள் என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது, எனவேதான் அதை இருள் என்று கூறுகிறீர்கள் என்று ஓஷோ கூறுகிறார். நாமெல்லாம் அப்படித்தானே, நமக்கு அறியாத ஒன்றை அது நாம் அது கிடைக்காத கிட்டாக்கனி புளிக்கும் என்பது போல, அறியாத ஒன்றை விமர்சனம் செய்துவிட்டு போவது போல, நாம் அப்படி இருளை குறித்து விமர்சனம் செய்ய தேவையில்லை என்று ஓஷோ அவர்கள் வலியுறுத்துகிறார். தன்னுள்ளே இருக்கக்கூடிய அந்த இருப்பு தான், தன்னுள்ளே இருக்கக்கூடிய அந்த இருப்பு தான் இருள் என்று அவர் ஒரு முடிவாக கூறுகிறார். தன்னுள்ளே இருக்கக்கூடிய அந்த இருப்பு என்று சொல்லும் பொழுது அது வெறுமனே கடந்து போகக்கூடிய அணைக்கக்கூடிய ஒளி அல்ல, எப்போதும் இருக்கக்கூடியது. ஏனென்றால் இருண்மை என்பதுதான் நிரந்தரமானது என்று ஓஷோ குறிப்பிடுகிறார். அந்த இருண்மையில் எல்லாமே இருக்கிறது, அது தன்னுள்ளான இருப்பு, நமக்குள்ளான தேடல் என்பதாக அவர் குறிப்பிடுகிறார். இவ்வாறு இந்த தலைப்பிற்குள்ளேயே இத்தனை ஆழமான கருத்துக்களை தருவதற்கான ஒரு நீட்சி இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த கவிதைகள் மிகவும் ஆழமான அல்லது நாம் யோசிக்க வேண்டிய அகராதியை தேட வேண்டிய சொற்களாக இருக்குமோ என்று எண்ணினால் அப்படி இல்லை, மிகவும் எளிமையான சொற்கள் தான். சாய்ந்து கொள்ள ஒரு தோள், தேநீர் அனைத்தையும் தோழிகள் பேசிவிட்ட காரணத்தால் அடுத்த சில கவிதைகளை நான் நாடுகிறேன். நிலாக்கள் மிதக்கும் தேநீர் என்று நானும் ஒரு தேநீர் தொகுப்போடு பயணித்தேன். ஒரு ஹைக்கூ வடிவமாக அது அமைந்தது. அந்த ஒரு நினைவையும் மீட்டெடுக்க செய்த இந்த வாய்ப்பிற்கு மீண்டும் ஒரு நெஞ்சார்ந்த நன்றி. இருட்டின் உதவி என்ற ஒரு தலைப்பிலான கவிதை.
இருட்டின் உதவி. இருட்டுதான் உதவி செய்கிறது, வெளிச்சம் உதவி செய்யவில்லை. தலைப்பே பேசிவிட்டது. ஒரு முறைதான் இந்த வாழ்க்கை. இருக்கும் போதே அன்பை விதைப்பதை விட்டு வெறுப்பை தூவிச் செல்லாதே. அன்பற்ற இதயங்களாய் வறட்சியில் வாழ்ந்திட துளி கூட விருப்பமில்லை. அணைப்புகளும் ஆறத் தழுவுதல்களும் கேட்காமல் கிடைத்திடும் முத்தங்களும் நிறைந்திருக்கும் என் வாழ்வில் நிராகரிக்கப்படும் உன் ஒருவனின் அணைப்பிற்காகவும் முத்தத்திற்காகவும் தினம் ஏக்கத்துடனே தூங்கச் செல்கிறேன். இருட்டைத்தான் நாடுகிறாள். நிராகரிக்கப்படும் உணர்வுகள் கொண்டவளுக்கு உதவி செய்யக்கூடியதாக அந்த இருள் இருக்கிறது. படுக்கையறையில் அணைக்கப்படும் மின் விளக்கின் இருட்டில் உதவியில் அழுது தீர்க்கிறேன். வெளிச்சங்கள் எதுவும் அவளுக்கு துணைக்கு வரவில்லை. வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய, அண்மையில் இருக்கக்கூடிய மனிதர்களோ, தொலைவில் இருக்கக்கூடிய மனிதர்களோ, சமூக ஊடகங்களோ, வலைதளங்களோ, இன்று முகநூலை திறந்தாலோ அல்லது இன்ஸ்டாகிராமை திறந்தாலோ ட்விட்டரை திறந்தாலோ எத்தனையோ மனிதர்கள் இருப்பார்கள், பேசுவதற்கு நிறைய பேர் கிடைப்பார்கள். ஆனாலும் அந்த ஒருவனின் அன்பிற்காக, அந்த ஒருவரின் ஆறத் தழுவுதலுக்காக ஏங்கி காத்து அது நிராகரிக்கப்படும் அன்பாக, புறக்கணிக்கப்படும் ஒன்றாக, வலி மிகுந்ததாக இருக்கும் பொழுது அவளுக்கு உதவி செய்வது அந்த இருட்டுதான். இருட்டின் உதவி அந்த மின்விளக்கு அணைக்கப்படும் பொழுதுதான் அவளுக்கு உதவி கிடைக்கிறது என்று கூறுகிறாள் என்றால் அந்த இருள் எவ்வளவு ஆழமானது, அந்த இருள் எவ்வளவு ஆசுவாசமானது, மனிதர்களை காட்டிலும் ஒரு நிறைவை கொடுக்கக்கூடியது இல்லையா? எவ்வளவு ஆழமான கருப்பொருட்களை எளிய சொற்கள் கொண்டு இங்கே விளக்கி இருக்கிறார். இந்த கவிதை என்னை ஈர்த்தது. இதை தாண்டி உப்பு காற்று என்ற ஒரு கவிதை. உப்பு என்பது பெரும்பாலும் விரும்பக்கூடியதாக இருக்காது. விருந்து படைக்கும் பொழுது கூட ஓரத்தில் கொஞ்சமாக வைப்பார்கள். சிலர் மறந்து விடுவார்கள் உப்பு வைப்பதற்கு. ஆனால் அது உப்பு இல்லை என்றால் சுவையே இருக்காது. ஆனால் பல விருந்துகளில் நாம காணக்கூடியது ஒன்று, உப்பு வைக்க மறந்து விடுவார்கள். ஆனால் அந்த உப்பு என்பது வாழ்க்கையின் சுவை போன்றது. உப்பில்லா வாழ்க்கை குப்பை என்று சொல்வது போல இந்த உப்பின் ஒரு ஆழத்தை, அந்த இனிப்பின் சுவையை நாடுபவர்களிலிருந்து விலகி இருப்பவர்கள் தான் கவிஞர்கள். சராசரி மனிதர்கள் இனிப்பை நாடுவார்கள். கவிஞர்கள் அல்லது கலைஞர்கள் உப்பையும் கசப்பையும் சில நேரங்கள் சமூக கோபங்கள் போல் காரத்தையும் கூட எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவர்கள் கவிஞர்களாக, கலைஞர்களாக, எழுத்தாளர்களாக பரிமளிக்க முடியும். அப்படி உப்பின் சுவையை எடுத்துக்கொண்டு வருகிறார் இங்கே கவிஞர் காயத்ரி அவர்கள். கடற்கரை உப்பு காற்று போலத்தான் நீயும், கடற்கரையின் உப்பு காற்றை போலத்தான் நீயும், வருவதும் போவதும் தெரிவதே இல்லை, வருவதும் போவதும் தெரிவதே இல்லை. அணைத்து சென்ற பின் என் உடலில் போர்த்தியிருக்கும் உவர்ப்பின் பிசுபிசுப்பில் உணர்கிறேன்.
காற்றின் ஆழமான காதலை. அவனின் ஆழமான காதலை அல்ல, நுட்பமான ஒரு செருகலை இங்கே செலு செலுத்தி இருக்கிறார். கடற்கரையில் அந்த காதலர்கள் உலா சென்றிருக்கலாம், பலமுறை அங்கே சந்தித்திருக்கலாம். இப்படியான காட்சி நீட்சி காட்சியும் நம் கண்முன் வருகிறது. இந்த ஒரு கவிதையை படிக்கும் பொழுது வெறும் ஆறு சொற்களை கொண்ட ஒரு சிறிய கவிதை, ஆனால் இது காட்சியை அப்படியே கொண்டு வருகிறது. கடற்கரை காற்றே வழியை விடு, தேவதை வந்தாள் என்னோடு என்பது போன்ற ஒரு சினிமா பாடல் போன்ற ஒரு காட்சி அமைப்பை இந்த கவிதை எனக்குள்ளே தருகிறது. அந்த உப்பு காற்றை போல் அவன் இருக்கிறான் என்று சொல்லும் பொழுது உப்பு காற்று என்று எவ்வளவு நெருக்கமாக தன் வாழ்க்கையின் உப்பு போல உணர்கிறாள் என்ற நெருக்கம் அங்கே இரண்டு வரிகளில் உணர்கிறது. அணைத்து சென்ற பின் என்று சொல்லும் பொழுது இன்டர்வெல் வந்துருச்சு. இன்டர்வெல் அதாவது பிரிவு வந்து விட்டது. உடனேயே கிளைமாக்ஸும் வந்து விட்டது. என் உடலில் போர்த்தி இருக்கும் உவர்ப்பின் பிசு பிசுப்பில் உணர்கிறேன். ஃபைனல் ஃபீலிங் என்ன என்றால் காற்றின் ஆழமான காதலை. அவள் காற்றின் ஆழமான காதலைத்தான் உணர்ந்திருக்கிறாள். அவனின் ஆழமான காதலை இன்னும் உணரவில்லை. இத்தனை கடற்கரை உலா போன பிறகும் அந்த உப்பு காற்றோடு பேசிய பொழுதும் அந்த உப்பு காற்றாகத்தான் அவளுக்கு தோன்றுகிறதே தவிர அவனின் உப்பை இன்னும் அவள் சுவைக்கவில்லையோ, இன்னும் அந்த உப்பு முழுமையாக கொடுக்கப்படவில்லையோ என்றெல்லாம் பல கேள்விகளை நமக்குள் விதைக்கிறது இந்த சிறிய கவிதை. இப்படியான நீட்சியை கொடுத்த இந்த கவிதைக்கு நன்றி, இந்த தமிழுக்கு நன்றி. நிறைவாக நினைவின் வெப்பம் என்ற ஒரு கவிதை இந்த தொகுப்பிலிருந்து என் நெஞ்சுக்கு நெருக்கமாக அமைந்த கவிதையாக இருந்தது. நினைவின் வெப்பம். சருகோடு சருகாக சுருங்கி பரந்தொழிந்த நாட்கள், சருகோடு சருகாக சுருங்கி பரந்தொழிந்த நாட்கள், மீள் துளிர்த்தலுக்காக எடுக்கப்படும் பிரயத்தனங்கள், மீள் துளிர்த்தலுக்காக எடுக்கப்படும் பிரயத்தனங்கள், காற்றோடு கலர்ந்து துளித்திட துடித்திடும் உன் நினைவுகள் என்னை வாட்டி எடுப்பதை விட, காற்றோடு கலந்து துளிர்த்திட துடித்திடும் உன் நினைவுகள் என்னை வாட்டி எடுப்பதை விட இந்த வெயில் ஒன்றும் அவ்வளவாக வாட்டிவிடவில்லை. இந்த வெயில் ஒன்றும் அவ்வளவாக என்னை வாட்டிவிடவில்லை. நாமெல்லாம் பருவ மாற்றங்கள் நிகழும் பொழுது நாம் எப்பொழுதும் இயற்கையின் மீது விமர்சனங்கள் தான் வைத்துக் கொண்டிருப்போம். மழை வரும் பொழுது சச்ச என்ன நச நசன்னு மழை பெய்யுது, துணி காய மாட்டேங்குது என்று சொல்வோம். வெயில் வரும்பொழுது கச கசன்னு வேர்க்குதே, போட்ட சட்டையெல்லாம் உடனே நாத்து அடிக்குது, எப்படி வெளியே போறது, சென்ட் போடுறதா, மீண்டும் ஒரு முறை குளிக்கிறதா, இப்படியான நமக்கு இயற்கையின் மீது பருவ மாற்றங்களை இயல்பாக ஏற்று கொள்ளக்கூடிய மனநிலை இன்னும் மனிதர்களுக்கு வரவில்லை. ஆதி மனிதர்கள் அப்படி இருந்தார்கள். மழை நாட்கள் வந்து விட்டனவா, சரி மழையாக இருக்கிறதே, கம்பளியை எடுத்து போத்திக்கொள், அல்லது வீட்டிற்குள்ளேயே இருந்து காதல் புரி.
அல்லது வெளியே நடமாடாமல் உள்ளே இருந்து நீ கதகதப்புக்கு என்ன செய்ய வேண்டும், நெருப்பை மூட்டு. இப்படி இயற்கையோடு இணைந்திருந்தார்கள் மனிதர்கள் இல்லையா? அதே போல வெயில் வந்து விட்டதா, நீ அரிசி பழைய அரிசி சாப்பாட்டை எடுத்து நீ அதை அரைத்து வடகம் போடு, மொட்டை மாடியின் வெயிலை அப்படியே வடகமாக்கி விடு, உணவு பண்டமாக்கி விடு. இப்படி இருந்தார்கள் மனிதர்கள். இயற்கையோடு இயைந்து இயற்கையை வசைப்பாடாமல் இருக்கக்கூடிய காலநிலையை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார்கள். எனவேதான் அன்பும் காதலும் தேடலும் அழகாக இருந்தது, எளிமையாக இருந்தது. இவ்வளவு கவிதைகளை கொண்டு அன்பை யாசிக்கக்கூடியதாக, அன்பு அத்துணை ஏங்கக்கூடியதாக, தேடலுக்குரிய ஒன்றாக அன்று இல்லை. அன்று வாழ்வு அன்பு இயற்கையோடு நடைமுறையோடு கலந்திருந்தது. ஏனென்றால் மனிதர்கள் இயற்கையோடு இருந்தார்கள், இணைந்து வாழ்ந்திருந்தார்கள். இப்படி வெயிலை இயல்பாக நேசிக்கக்கூடிய ஒரு ஆதித்தாய், ஆதி பெண் இந்த நிறைவான கவிதையில் எனக்கு கிட்டினாள். ஏனென்றால் அவருடைய பிறப்பிடம் அவ்வாறு இருக்கிறது. இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய கவிஞர் தேநீர் தோட்டங்களை காண்பதற்காக மட்டுமல்ல, இனிமேல் நிச்சயம் கவிஞர் காயத்ரி அவர்களின் கவிதைகளை தரிசிப்பதற்காகவும் அவருடைய அன்பை பெறுவதற்காகவும் அணைப்பை பெறுவதற்காகவும் கூட நாமெல்லாம் இலங்கைக்கு பயணம் போக வேண்டுமோ என்ற ஒரு ஆசையையும் கொடுத்து விட்டார். அப்படியான இந்த கவிதை தொகுப்பை கொடுத்த தோழி, இருட்டின் காதலி காயத்ரி அவர்களுக்கு என்னுடைய அன்பு முத்தங்களையும் அணைப்பையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பதிவு செய்து கொண்டு இந்த எளிய வாய்ப்பினை நல்கிய உங்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பு நன்றி. ஏனென்றால் பேசுவது என்பது இங்கே நான் தீர்மானிக்காத ஒரு ஒன்றாக இருந்தது. சட்டென்று வந்தபொழுது பேசுகிறீர்களா என்று சொல்லும் பொழுது இருட்டின் காதலியை பேசாமல் வேறு யாரை பேச வேண்டும் என்று சொல்லி அப்படியே பேசிவிட்டேன். என்னுடைய உரையில் ஏதாவது சிறு குறைகள் இருந்தால் மன்னிக்கவும். தொடர்ந்து பயணிப்போம் கவிதைகளோடும் காதலோடும் தமிழோடும். நன்றி.